படிக்கிற நேரத்தில் நபி அவர்களே நேரடியாக சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரியிலே 2797வது இலக்கம், 2797வது இலக்கத்திலே சொல்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக இதை சொல்கிறார்கள், நான் ஒரு யுத்த களத்துக்கு ஏன் போவதில்லை, ஒரு யுத்த களத்துக்கு ஏன் போகிறேன்? நான் ஒரு யுத்த களத்துக்கு ஏன் போவதில்லை, நான் ஒரு யுத்த களத்துக்கு ஏன் போகிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள்? வல்லதி நஃப்ஸி பியதிஹி, எனது உயிர் எவனது கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். லவ்லா அன்ன ரிஜாலம் மினல் முஃமினீன லா ததீபு அன்ஃபுஸுஹும் ஐயதகல்லஃபு அன்னி வலா அஜிது மா அஹ்மிலுஹும் அலைஹி மா தகல்லஃப்து அன் சரியத்தின் தக்ஸு ஃபீ சபீலில்லாஹி வல்லதி நஃப்ஸி பியதிஹி லவதித்து அன்னி உக்தலு ஃபீ சபீலில்லாஹி சும்ம உஹ்யா சும்ம உக்தலு சும்ம உஹ்யா சும்ம உக்தலு சும்ம உஹ்யா சும்ம உக்தல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எல்லா யுத்த களங்களுக்கும் நான் போவதைத்தான் விரும்புகிறேன். எல்லா யுத்த களத்திற்கும், இஸ்லாமிய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொள்வதை நான் விரும்புகிறேன். ஆனால் நான் கலந்து கொள்ளாமல் சில யுத்தங்களிலே இருந்து பின்னடிப்பதற்கான காரணம், சில யுத்தங்களுக்கு நான் செல்லாததற்கு காரணம், நான் இந்த மதீனாவிலே இருந்து யுத்த களத்திற்கு சென்று விட்டால் மதீனாவில் முக்கியமாக பாதுகாப்புக்குரியவர்களை தவிர வேறு யாரும் மதீனாவில் இருக்க விரும்புவதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் மதீனா விட்டு போயிட்டாங்கண்டா அதுக்கப்புறம் எந்த நபித்தோழருக்கும் என்னது மதீனால இருந்து கொண்டிருக்க விருப்பம் இல்லை, எல்லாரும் கிளம்பிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு யுத்தத்தில் கலந்து கொள்கிறாங்கன்ற செய்தி வந்தால் எல்லோருமே கிளம்பி விடுகிறார்கள் யுத்த களத்திற்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனா எல்லாரும் போனாங்கன்னா மதீனாவுடைய நிலைமை என்ன? யாரும் சொல்லி கேட்பதாக இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, ததீபு அன்ஃபுசுஹும் ஐயதகல்லஃபு அன்னி, என்னை விட்டு பிந்துவதற்கு அவர்களது உள்ளம் இடம் கொடுப்பது இல்லை. சரி, நான் போகிறேன், எல்லோரும் வாராங்க என்று சொல்லி நான் அவர்களை அழைத்து சொல்ல நினைத்தால், அவர்களை அழைத்து செல்ல நினைத்தால் பிரச்சனை என்ன தெரியுமா? அவர்களது எல்லா செலவுகளையும் சுமந்து கொள்கின்ற அளவில் பைத்துல் மாலில் பணமும் இல்லை. இந்த யுத்த களத்துக்கு போன ஆயுதம் கொடுக்கணும், வாகனம் கொடுக்கணும், கேடயம் கொடுக்கணும், இவைகளுக்கெல்லாம் பைத்துல் மால் தான் பொறுப்பு. ஏழைகள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். சரி, எல்லோரும் வாராங்கன்னு சொல்லி அவைகளை கொடுக்க போனா அதுக்கு என்னது இங்க வசதியும் இல்லை. இந்த காரணம் மட்டும் இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு ஜிஹாது களத்தை விட்டு நான் பிந்தி இருக்க மாட்டேன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரிந்து கொள்ளுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரீசன், எந்த ஒரு ஜிஹாது களத்தை விட்டும் நான் பிந்தி இருக்க மாட்டேன். நான் பிந்துவதற்கெல்லாம் ஒரே காரணம் இதுதான், எனது தோழர்கள் என்னை விட்டு பிந்து நினைப்பது இல்லை. நான் போனா என்னோட வந்து கலந்து கொள்றாங்க, எல்லோரும் என்னோட வந்து விட்டால் நிலைமை என்ன?
நான் வந்து பைத்துல் மாலின் அவர்களை கவனிக்க வேண்டும், எனக்கு கவனிப்பதற்குரிய அந்த பொருளாதாரமும் இங்கே என்னது இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், எனது உயிர் எவனது கரம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் பெற்று மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் பெற்று மீண்டும் கொல்லப்படுவதை நான் விரும்புகிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தல், விட்டு கொடுத்தல் போன்ற நல்ல பண்புகளோடு இருந்தாலும் வீரம் என்ற குணம் இல்லாததனால் அந்த பண்பு அவருக்கு இருக்கவில்லை. நிறைய பேர் மன்னிக்கிறார்கள், சிரித்து முகத்தோடு நடந்து கொள்கிறார்கள், அப்படியே இலகுவாக நடந்து கொள்கிறார்கள், அவர்களுடைய இயல்பே அது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வீர குணம் இல்லாமலோ உறுதி என்ற குணம் இல்லாமலோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நடந்து கொள்ளவில்லை. இந்த இடது கையால குடிக்கிறவங்க கொஞ்சம் வலது கையால குடிச்சிருங்க. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மெசேஜ் என்ன செய்கிறார்கள், எங்களுக்கு சொல்கிறார்கள். நபி அவர்களுடைய யுத்த களத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில யுத்தங்களை விட்டு ஏன் பிந்தினார்கள் என்றால் எம்மிடத்தில் இந்த பதில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். நபி அவர்கள் கோழையாக இருக்கவில்லை. இரண்டாவது செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யுத்த களத்திலே யார் யார் இருப்பார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பார்கள், உமர் இப்னுல் கத்தாப் வீரத்திற்கு முன்மாதிரி, அலி இப்னு அபி தாலிப் வீரத்துக்கு முன்மாதிரி, இது போன்ற நிறைய Abu Ubaidah ibn Jarrah, Khalid ibn Walid போன்ற பெரும் பெரும் வீரர்கள் இருப்பார்கள், படை தளபதிகள் இருப்பார்கள், அவ்வளவு நுட்பம் தெரிந்தவர்கள். இஸ்லாத்திலோ இஸ்லாம் இல்லாத காலத்திலோ ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்கிய எந்த யுத்தமும் தோல்வியில் முடிந்ததில்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவில் வீரர்களோடு இருப்பார்கள். அவ்வளவு இருந்தும் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிமிலே 4716வது இலக்கம், காலல் பரா இப்னு ஆசிப் சொல்கிறார்கள், குன்னா வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இதஹ்மர்ரல் பஅசு, நாங்கள் யுத்த களத்திலே இருக்கிற நேரத்தில் நிலைமை சிவந்து போனால், அப்படின்னா என்ன, கடுமையான நிலைமையாகிவிட்டால் யுத்த களத்தில் இனி தப்ப முடியாது என்கின்ற அளவில் ஒரு சூழல், ஒரு அமளி துமளியான ஒரு சூழலாகிவிட்டால், நத்தகை பிஹி, நபி அவர்களுக்கு பின்னால் நின்று கொள்வோம். சுப்ஹானல்லாஹ். நத்தகை பிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அதாவது நாங்களும் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு கட்டம் வந்தால் நத்தகை பிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நிற்போம். வ இன்ன ஷுஜாஅ மின்னா லல்லதி யுஹாதா பிஹி, மிகப்பெரிய வீரராக இருந்தாலும் அவரும் நபி அவர்களை கொண்டே தப்பிக்கொள்வார், அவரும் நபி அவர்களை கொண்டுதான் தப்பிக்கொள்வார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புள்ள சகோதரர்களே, என்ன ஒரு அழகான வசனம், குன்னா இது அஹ்மர்ரல் பஅசு நத்தகி பிஹி வ இன்ன ஷுஜாஅ மின்னா லல்லதி யுஹாதா பிஹி. நாங்கள் நிலைமை சிவந்து போனால், நிலைமை கடுமையானால் நபி அவர்களை கொண்டு நம்ம பின்னுக்காகிடுவோம். எங்கள் உள்ள வீரன் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் தப்புகின்ற நிலைமையில் இருப்பார் என பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபி அவர்களை கனிவானவராக, இரக்கமுள்ளவராக, மன்னிக்க கூடியவராக பார்த்த நபித்தோழர்களும் இதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன செய்திருக்கிறார்கள், கண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.